Dravidian Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். எதற்காக இந்த காணொளி என்று பார்த்தா, சமீபத்துல நம்மளுடைய திராவிட மாடல் நாயகர் நம்மளுடைய தளபதி அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை தொடங்கி இருக்காங்க. இந்த முழக்கத்திற்கான பின்னணி என்ன, இதற்கான காரணம் என்ன என்பதை பத்தி தான் இந்த காணொலியில நாம பேச போறோம். நீட்டுக்காகவும் சரி, இந்திய நாட்டுக்காகவும் சரி, இந்து திணிப்பையும் சரி, இந்துத்துவ பரப்பையும் சரி, ஏன் ஆளுநரின் அதிகார போக்க ஒடுக்குவதிலும் சரி, சிறுபான்மை மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை எதிர்த்து குரல் கொடுப்பதிலும் சரி, புதிய கல்விக் கொள்கை என்ற பெயர்ல மும்மொழி கொள்கையை திணிக்க நினைக்கிற இந்த பாசிச பாஜக அரசை எதிர்த்து போராடுறதுல இந்தியாவிலேயே முதல் வரிசையில நிக்கிறது நம்மளுடைய திராவிட மாடல் அரசு நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருந்துதான். இதையெல்லாம் பார்த்துதான் இந்த ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு பொறுக்காம நாம தமிழ்நாட்டுக்குள்ள அதிகாரத்துலதான் கை வைக்க முடியல, இவர்களுடைய நிதியிலையாவது கை வைக்கலாம்னு சொல்லி பல்வேறு சதி வேலைகள் செஞ்சுட்டு வந்தாங்க. சர்வ சிக்ஷா அபியான் என்ற திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை தர மறுத்தாங்க. நூறு நாள் வேலை திட்டத்திற்காக ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கல, மெட்ரோ திட்டத்திற்காக ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கல. அது மட்டும் இல்லாம தமிழரின் தொன்மையை பறைசாற்று விதமாக இருந்த கீழடியினுடைய ஆராய்ச்சியினுடைய அறிக்கையை சொல்ல விடாம காலம் தாழ்த்தினாங்க. அந்த அறிக்கையினுடைய ஆணிவேராக இருந்த தமிழர் அமர்நாத் ராமகிருஷ்ணனை பணியிட மாற்றம் செஞ்சாங்க. இப்படி இந்த பாசிச பாஜக அரசு தமிழர்களுக்கு பல்வேறு தீங்கு செய்கிறார்கள் என்று தெரிஞ்சும் கூட தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த நாற்காலிக்கு கீழே அரசியல் செய்யற ஒரு கூட்டம் இந்த பாசிச அரசுக்கு துணையா போறாங்க. இருந்தாலும் நம்மளுடைய திராவிட மாடல் அரசு யாருக்குமே அஞ்சாம இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் தன்னிச்சையா தனித்துவமா தனிச்சு நிக்கிறாங்க. கல்விக்கு நிதியே ஒதுக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, எங்களுடைய பிள்ளைகளினுடைய படிப்பு தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லி நம்மளுடைய திராவிட மாடல் அரசு சமீபத்துல நிதி ஒதுக்கீடு செஞ்சதுல நாற்பத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் கல்விக்காக மட்டுமே நிதி ஒதுக்கி இருந்தாங்க. தடைக்கற்கள் உண்டென்றால் அதை உடைத்தெறியும் தடந்தோள்கள் கொண்ட நம்முடைய திராவிட மாடல் அரசு பல்வேறு துறைகள்ல தொடர்ந்து முதலிட வகிச்சுட்டு வராங்க. அதுல சில வறுமை ஒழிப்பில முன்மாதிரியான மாநிலங்களுடைய பட்டியல்ல தமிழ்நாடு முதலிடம், மனித வளத்தை பெருக்குவதில தமிழ்நாடு முதலிடம், டெக்ஸ்டைல்ஸ் ஏற்றுமதியில தமிழ்நாடு முதலிடம், உயர்கல்வி தொடங்கி பொது சுகாதார முறையிலும் தமிழ்நாடு முதலிடம், பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவதற்கான முதலீடுகளை ஈர்க்கும் மாநிலங்களுடைய பட்டியல்ல தமிழ்நாடு முதலிடம். அது மட்டுமல்ல, ரினியூவபிள் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய திரும்ப பெறக்கூடிய ஆற்றல் வளங்கள்ல தமிழ்நாடு முதலிடம். மொத்த உற்பத்தியான ஜிடிபியில தமிழ்நாடு கடந்த சில ஆண்டுகளாகவே முதலிடத்தில் இருந்தாங்க. அதுல நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அதனுடைய ரேஷியோ அதிகமாயிருக்கு என்று சொல்றாங்க. இந்தியாவிலேயே அதிக அளவு பெண்கள் பணிபுரியும் காவல்துறை மற்றும் சிறந்த காவல்துறை என்று தமிழ்நாடு காவல்துறை பேர் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி இன்னும் பல்வேறு சாதனைகள் செய்யணும் அப்படின்னு தான் நம்மளுடைய தளபதி அவர்கள் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற முழக்கத்தை தொடங்கி இருக்காரு. இன்னும் நம்ம பல்வேறு தமிழினுடைய தொன்மையும் தமிழரினுடைய பெருமையும் தமிழ்நாட்டின் நலனையும் காக்க தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஓரணியில் தமிழ்நாடாய் ஒன்றிணைவோம் என்று சொல்லி மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.